ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன விலாக் பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஹஸ்பண்டோடைய வேலை செய்கிறவங்களுடைய அக்கா பொண்ணுக்கு மேரேஜ். அவங்க வந்து நம்மளுடைய இந்திய நாட்டு பெண். அவங்க அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறதுனால அமெரிக்க நாட்டு அவருடைய கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்காக நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. போன வாரம் எடுத்த வீடியோ இது. எனக்கு டைம் இல்லாதனால இப்போ போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீ கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தால நாங்கள் ஃபுல் ஃபேமிலியோடு வரணும்னு கண்டிப்பாக கண்டிஷன் போட்டேன். நாங்கள் போயிருந்தோம். எம்ஆர்சி நகரில் ராமசுவாமி மண்டபம், ராயப்பேட்டையில் ரொம்ப பெரிய மண்டபம், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம், ரொம்ப லேட்டாக போயிட்டோம். முன்னாடியே அந்த சீர்வரிசை அது எல்லாமே எடுத்திருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் நாங்கள் அதெல்லாம் பார்க்கல. லேட்டாக முடிகிற டைமில் ஒரு பத்து மணிலேருந்து கல்யாணம் பதினோரு மணி வரைக்கும். நாங்கள் வந்து போனதே லேட், ஒரு பன்னெண்டரை ஒன்று ஆகிடுச்சி, ரொம்ப லேட் ஆகிடுச்சி. எதுவுமே நாங்கள் பார்க்க முடியல, மிஸ் பண்ணிட்டோம். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே நாங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு அங்கே நல்லா ஊஞ்சல் எல்லாமே வச்சுருந்தாங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு. அதை நாங்கள், அவர், அப்புறம் கா கார்த்திக், யுஎஸ்டி எல்லாருமே அந்த ஊஞ்சலை நல்லா நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பூ டெக்கரேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அது எல்லாமே நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு அங்கேயும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு, அதுலேயும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் ஃபைனலாக நாங்கள் சாப்பிட போயிருந்தோம். பயங்கரமான டேஸ்ட்டு, என்ன வகை வகையாக, அதாவது எங்களுக்கு தெரியாத டிஷ் எல்லாமே போட்டிருந்தாங்க. நாங்கள் இது வரைக்கும் அந்த டிஷ்ஷெல்லாம் சாப்பிட்டதில்ல. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஸ்வீட்டு, ஸ்வீட் ஐட்டம் நிறைய இருந்தது. சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் எல்லாமே ஃபுல், நாங்கள் லாஸ்ட்டாக போனோம், அதனால் இருந்தது எல்லாமே சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. பசங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இது வரைக்கும் நாங்கள் வெளியில் எங்கேயும் போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. அவர் கம்பல் பண்ணி கூப்பிட்டதுனால போயிருந்தோம். கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு அந்த மண்டபத்தை சுற்றி ஒரு வீடியோ, அங்கே டெக்கரேஷன் பண்ணியிருந்த இடத்துல நல்லா இருந்தது. இந்த பூவெல்லாம் எடுத்து கார்த்தி ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தான் அந்த பூவை வச்சு. பாதி ஒரிஜினல் பூ, பாதி வந்து பிளாஸ்டிக் பூ. ரொம்ப நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் மியூசிக்லாம் நல்லா போட்டிருந்தாங்க சூப்பராக. நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் எதாச்சும், ஏன்னா வீட்டில் தண்ணிலாம் பிடிக்கிற வேலை இருந்ததுனால அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு சண்டே இருந்ததால் ரொம்ப லேட் ஆகிடுச்சி. போயிருந்துருக்கலாம், கொஞ்சம் முன்னாடி போயிருந்துருக்கலான்ற ஒரு வருத்தம் இருந்தது. மிஸ் பண்ணிட்டோம், ரொம்ப நல்ல இதுவாக மிஸ் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, லாஸ்ட்டாக போயிட்டு ஐட்டம் எல்லாமே நல்லா இருந்தது. பிரிஞ்சி சாதம், அதுக்கப்புறம் ஸ்வீட்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த மஹால் சுற்றி கொஞ்சம் எல்லாம் முடிச்சுட்டு வர டைமில் நாங்கள் அந்த கிஃப்ட்டு வாங்க ம மறந்துட்டோம். எல்லாம் எடுத்து வச்சுட்டு மூடிட்டு எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க. நாங்கள் போக ஒரு மணி முடிஞ்ச டைமு. அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட்டு கொடுப்பாங்கள வரும்பொழுது அதை நாங்கள் காலி ஆகிடுச்சு, அதை நாங்கள் மறந்தே போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மாப்பிள்ளையோட சொந்தக்காரங்க அவங்க எவ்வளோ அழகாக பேசுனாங்க, ஸ்வீட்டாக. அவங்க ஃபுல் இங்கிலீஷில் பேசுனாங்களா, எங்களுக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்களே கூப்பிட்டு செல்ஃபி எடுத்தாங்க, அவங்களே நல்லா வீடியோ, நெக்ஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து நியூஸ் சேனல் எல்லாருமே பேட்டி எடுத்திருக்காங்க. பாலிமர் நியூஸ் எல்லாமே வந்திருக்கு இந்த சேனலில், எல்லாத்துலேயும் இந்த கல்யாணம் வந்திருக்கு. பட் நாங்கள் இல்லை. எல்லாத்தையும் ஃபைனலாக முடிச்சுட்டு பாய் சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.